என்னப்பா இன்னைக்கு லஞ்சு பிஎஸ்ஸ?
கத்திரிக்காய் ஃப்ரைப்பா.
கத்திரிக்காய் ஃப்ரையா?
ஆ.
எடுத்துன்னு வாப்பா.
இந்தப்பா.
அல்டிமேட்பா.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காவை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஃபுல்லாக சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம இப்போ கடுகு போட்டிருக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணி அது நல்லா பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக வந்த பிறகு ஒரு அஞ்சு பல் பூண்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக வந்த பிறகு நம்ம இதில் ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா மெலிசாக நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இந்த கிரே இந்த ஃப்ரைக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு கத்திரிக்காவை நான் நீட் நீட்டாக கட் பண்ணி மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ஏன்னா கத்திரிக்காவோடு சேர்ந்து வதங்குறப்போ அதுவும் சுருண்டு வந்துடும். கத்திரிக்காவை போட்டு கத்திரிக்காவும் வெங்காயமும் இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணணும். நல்லா வதக்கி விடுங்க. ஓ இந்த அளவுக்கு வ ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இதில் மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். என்னென்ன மசாலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன். நான் இங்கே வந்து வெறும் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன் ஒரு டீஸ்பூன். அப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்லோ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குக் பண்ணலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும், நம்ம ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. ஏன்னா அப்பப்போ கலாரி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். நீங்கள் அடி கனமான பாத்திரம் வைக்கலைன்னா அடி பிடிச்சிடும். அதனால் கொஞ்சம் கனமான பாத்திரமாக வைங்க. நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணல, அந்த ஆயிலே தான் ஃபுல்லாக குக் ஆக போகுது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வதங்கின பிறகு கரம் மசாலாவை ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த ம இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், இப்போயே மு ஒரு ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி பர்சன்ட்க்கு குக் ஆகிடுச்சி. இன்னும் கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம் நம்ம.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. நம்ம ஃப்ரை இப்போ தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி ஃபினிஷ் பண்ண போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட கத்திரிக்காய் ஃப்ரை தயார்.